ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. Katha Viruksha நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். தாயார் பெருமாள் அனுகிரகத்தால இந்த வருஷமும் மார்கழி மாசம் மார்கழி உற்சவம் மார்கழி ஃபெஸ்ட்டை நம்ம Katha Viruksha சேனல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறோம். இந்த நிகழ்ச்சி இந்த வருஷம் கண்ணன் எனும் கோவிந்தன் அப்படின்ற தீமோட நம்ம தொடங்க போறோம். இந்த வருஷமும் இந்த மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியை நல்லபடியா பெருமாளும் தாயாரும் ஆரம்பிச்சு வச்சு மார்கழி மாசம் முழுக்க அதை நல்லபடியா நடத்தி கொடுக்கணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிட்டு முதல் நாள் நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இப்போ இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நீங்க எல்லாரும் என்ன பார்க்க போறீள், கேட்க போறீள் அப்படின்னாக்க, எம்பெருமானுடைய வைணவ திவ்ய தேசங்கள் நூத்தி எட்டுல ரொம்ப முக்கியமான திவ்ய தேசமான திருமாலிருஞ்சோலையை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஆழ்வார்கள் எல்லாரும் எத்தனை பாசுரங்களால மங்களாசாசனம் பண்ணியிருக்கா, அங்க பெருமாள் எந்த திருநாமத்தோட சேவை சாதிக்கிறார், எந்த அரசர்கள்லாம் அங்க கட்டுமான பணி பண்ணி அந்த கோவிலை சிறப்பிச்சிருக்கா, என்ன உற்சவங்கள்லாம் நடக்கிறது, இது எல்லாத்தையும் நம்மளுக்காக இப்போ சொல்ல போறா ஸ்ரீமதி ராதா பத்மநாபன் அவர்கள். Srimathi Radha Padmanabhan is from Chitlapakkam. Desikar Sostram, Narayaneeyam, Srimad Bhagavatam அப்படின்னு நிறைய கிரந்தங்களை கத்துண்டு நிறைய பேருக்கு அவ அதை கற்றுக் கொடுத்துண்டும் இருக்கா. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உங்க Katha Viruksha சேனல்ல இன்னிலேருந்து தயா சதகம் ஸ்லோகம் தினம் ஒவ்வொரு ஸ்லோகமும் விளக்கமோட வந்துட்டுருக்கு. அது ஸ்ரீமதி ராதா அவர்கள் தான் நம்மளுக்காக ப்ரெசென்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கா. அவளுடைய குரல்கள்ல திருமாலிருஞ்சோலையை பத்தி நம்ம எல்லாரும் இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. அலம்பா வெருட்டா கொன்று திரியும் மரக்கரை குளம் பாழ்படுத்து குலவிளக்காய் நின்ற கூன்மலை சிலம்பார்க்க வந்து தெய்வ மகளிர்களாடும் சீர் சிலம்பாறு பாயும் தென் திருமாலிருஞ்சோலையே. வல்லாளன் தோளும் வாளரக்கன் முடியும் தங்கை பொல்லாத மூக்கும் போக்குவித்தான் பொருந்தும் மலை எல்லா விடத்திலும் எங்கும் பரந்து பல்லாண்டொரு செல்லா நிற்கும் சீர்தென் திருமாலிரும் சோலையே. திருமாலிருஞ்சோலை என்று ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற அழகர் பெருமாள் கோயில் மதுரை மாநகரின் மையத்திலிருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அழகர் மலை ஆகும். நூற்றி எட்டு வைணவ திவ்ய திருப்பதிகளுள் அதிகமாக பாடல்கள் மொத்தம் நூற்றி இருபத்தொன்பது பாடல்கள் பெற்ற மூன்றாம் திவ்ய தேசமாகும். தமிழ் சங்க இலக்கியங்கள் போற்றும் இத்திருத்தலம் சோலைமலை, திருமாலிருஞ்சோலை, மாலிருங்குன்றம் என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இறைவனாகிய பெருமாள் ஸ்ரீ பரமசுவாமி என்ற பெயரில் அருள் பாலிக்கிறார். உற்சவமூர்த்தி அழகர் பெருமாள் அல்லது சுந்தரராஜ பெருமாள் எனப்படுகிறார்.
மூலவர் அழகர் அல்லது அழகிய தோளுடையான். தாயார் சுந்தரவல்லி. தனிக்கோயில் நாச்சியார். சங்க காலத்திற்கு பிற்பட்டது ஆழ்வார்கள் காலம். ஆழ்வார்கள் பனிரெண்டு பேர்களும் இன்றைக்கு ஆயிரம் முதல் ஆயிரத்து ஐநூறு வருஷங்களுக்கு முன்பு இருந்தார்கள். ஆழ்வார்கள் இம்மலையை தென் திருப்பதி என்று அழைத்து வந்தனர். இது பரந்தாமன் பள்ளி கொண்ட திருப்பாற்கடல் போல் அவ்வளவு புனிதமானது என்று புகழ்ந்து பாடி உள்ளனர்.
கோயில் வரலாறு. பாண்டிய மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள், மதுரை நாயக்க மன்னர்கள் ஆகியோரின் ஆட்சியின் போதுதான் திருப்பணிகளை இந்த கோயில் கொண்டுள்ளது. கோயில் கலை சிறப்புகள். கோயில் கருவறை மீது எழுப்பப்பட்டுள்ள சோமசந்த விமானம் வட்ட வடிவமானது. முழுமையடையாத ராஜகோபுரம் உள்ளது. வசந்த மண்டபத்தில் ராமாயணம் மற்றும் மகாபாரதம் நிகழ்ச்சிகளை சித்தரிக்கும் அழகிய ஓவியங்கள் உள்ளன. கோயிலை சுற்றி உள்கோட்டை மற்றும் வெளிக்கோட்டை எனப்படும் இரணியன் கோட்டை, அழகாபுரி கோட்டை அமைந்துள்ளது. கோவிலின் காவல் தெய்வமாக பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி சன்னதியில் உள்ள கோபுரம் சிற்ப வேலைப்பாடுகள் மிக்கது. ராஜகோபுரம் திருமலை மன்னரால் ஆரம்பிக்கப்பட்டு முற்றுப்பெறா நிலையில் உள்ளது. சிதைந்த நிலையிலும் இக்கோபுரத்தின் சிற்ப வேலைப்பாடுகள் சிற்பிகளின் உன்னத உளி வேலைப்பாட்டினை வெளிப்படுத்துகிறது. ஜுவாலா நரசிம்மர். இந்த ஆலய பிரகாரத்தில் உள்ள ஜுவாலா யோக நரசிம்மர் பிரசித்தி பெற்ற நரசிம்மர் ஆவார். இவர் உக்ர ரூபத்தில் உள்ளதால் நரசிம்மரின் உக்ரத்தை தணிப்பதற்காக தினமும் நூபுரகங்கை நீர், தயிர், வெண்ணெய், தேன் முதலியவற்றால் திருமஞ்சனம் நடைபெறுகிறது. இங்கு நரசிம்மர் மூலவர்க்கு நேர் பின்புறம் உள்ளார். பழமுதிர்ச்சோலை. அழகர்மலை அடிவாரத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் உயரத்தில் முருகப்பெருமானின் ஆறாவது வீடான பழமுதிர்ச்சோலை உள்ளது. அதற்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ராக்காயி அம்மன் கோவிலும் நூபுர கங்கை திருநீ நூபுரகங்கை நீர் நீரூற்றும் உள்ளது.
இந்த மலையில் ஆண்டாளுக்கு விசேஷமான ஆராதனைகளும் திருவிழாவும் நடக்கின்றன. இதற்கு காரணம் ஆண்டாள் தன் தந்தையாகிய பெரியாழ்வாருடன் இவ்விடத்திற்கு வந்து பெருமானை தரிசித்து பாசுரங்கள் பாடி கடைசியில் அவரையே கல்யாணம் செய்து கொண்டாள். மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுந்தரராஜ பெருமாளுக்கு தைல பிரதிஷ்டை நடப்பது வழக்கம்.
திருவிழாக்கள். மதுரை சித்திரை திருவிழா என்பதே மிகவும் பிரசித்தி பெற்றது. இது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடைபெறும் மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம், தேரோட்டம் மற்றும் அழகர் கோயிலிலிருந்து மீனாட்சி திருக்கல்யாணத்திற்காக மதுரை நகருக்கு செல்லக்கூடிய கள்ளழகருக்கு தல்லாகுளத்தில் எதிர்ச்சேவை, வைகை ஆற்றில் இறங்குதல், வண்டியூர் கோவிலுக்கு எழுந்தருளல், தசாவதார சேவை என பல முக்கிய நிகழ்ச்சிகள் நடக்கும். அழகர் கள்ளழகர் வேடத்தில் வருவதால் அழகர் என்ற பெயர் கள்ளழகர் என மாறியது. இதனால் கள்ளர் இனத்திற்கு தலைவராகவும் குலதெய்வமாகவும் அழகர் இருக்கிறார்.
Thank you very much to Srimati Radha Padmanabhan. ரொம்ப அழகாக இந்த நிகழ்ச்சியை திருமாலிருஞ்சோலை பற்றி சொல்லி ஆரம்பித்து வச்சுட்டேள். நீங்கள் ஆரம்பித்த திருமாலிருஞ்சோலை பாசுரத்திலேருந்து பெருமாள் தாயாருடைய திருநாமம், கோவிலை பற்றி சொன்னது, உற்சவங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. It was a crisp and beautiful explanation of Thirumaliruncholai Divyadesam. Thank you very much once again on behalf of Katha Viruksha. திருமாலிருஞ்சோலையில் சேவை சாதிக்கிற சுந்தரவல்லி தாயார் சமேத சுந்தரராஜ பெருமாள், அழகர் பெருமாளுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் உங்க கூட இருந்துட்டே இருக்கணும்னு நாங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். திருமாலிருஞ்சோலை திவ்ய தேசத்தை பற்றி தெரிஞ்சுட்டோம். மார்கழி மாதம் ஆண்டாளுக்குரிய மாதம் இல்லையா? அந்த அழகர்கிட்ட ஆண்டாள் என்ன சொன்னா, எப்படி சொன்னா, நம்ம நிஷிதா குட்டி அந்த கதையை உங்க எல்லாருக்காகவும் இப்போ சொல்ல போறா. எல்லாரும் இப்ப அதை கேட்டு ரசிக்கலாம்.
யோ நமஹ. நமஸ்காரம், என் பெயர் நிஷிதா. நான் இப்போ ஒரு கதை சொல்ல போறேன். இந்த கதை கோதைக்கும் ராமானுஜருக்கும் சம்பந்தம். அப் ஒரு நாள் கோதை திருமாலிருஞ்சோலை போனாலாம். அப்ப கள்ளழகர் கிட்ட வேண்டிக்கிட்டாளாம், இந்த மாதிரி நான் ரங்கநாதர் கிட்ட கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்ன உடனே அவ அப்புறம் ஒரு பாசுரம் சொன்னாராம். ஆ நாறு நரம் பொழில் மாலிருஞ்சோலை நம்பிக்கு நான் நூறு தடா வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், நூறு தடா அக்காட வடிசல் சொன்னேன், ஏறு திருவுடையான் வந்து வைத்தே வந்து வை கொல்லுங்களோ அப்படின்னு சொன்னான் சொன்னாலாம். அப்ப வந்து என்னாச்சாம், இந்த மாதிரி அவரும் பண்ணி கொடுத்துட்டாராம். அப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ராமானுஜர் பிறந்தாராம். அப்புறம் அவர் ஒரு கோயிலுக்கு போனார். அந்த திருமாலிருஞ்சோலை அதே கோயிலுக்கு போனாராம். அப்ப போயிட்டு என் அந்த பாசுரம் படிச்சாராம். அப்ப வந்து என்னாச்சாம், சரி இந்த மாதிரி கோதை இப்படி வேண்டின்றாலே அந்த குழந்தை பண்ணாலா இல்லையான்னு தெரியலையே, அதனால நம்மளே நிறைவேற்றலான்னு சொல்லிட்டு போய் கிடாம்பியாச்சான் அப்படின்னு கூப்பிட்ட உடனே அவரு வந்தாராம். அவர் அவர்கிட்ட நூறு தடா வெண்ணையும் நூறு தடா அக்கார வடிசலும் பண்ணி கொடுன்னு சொன்ன உடனே கிடாம்பியாச்சான் எதுக்கு இவ்வளோன்னு சொன்ன உடனே கோதை இந்த மாதிரி வேண்டிக்கிட்டா, அவ அவ பண்ணாலா இல்லையான்னு தெரியல, நம்மளே அவளுக்கிட்ட நிறைவேற்றிக்கலான்னு சொன்ன உடனே ஓ சரின்னு சொன்னோடனே அவரும் பண்ணிட்டாராம். அப்போ கோதை வந்து ஆச்சரியப்பட்டு உக்காந்துட்டாளாம். அப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போன அப்போ கோதை வந்து அவளோட சன்னதியிலேருந்து வந்து, அண்ணாவா நீங்கள் இருந்தால் எப்படி நீங்கள் தான் இப்படி பண்ணியிருப்பீங்கல்ல, நீங்கள் அண்ணா மாதிரியே பண்ணீங்க, வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாராம். அண்ணா தான் கோதையை நம்ம பெரம்பத்தூர் மாமணிக்கு பின்னானால் வாரியேன்னு கூப்பிடுவோம். Thank you.
Thank you so much, Nishita. Again, it is one of the sweetest performances of Nishita and definitely a very good start to our Margazhi Fest. Thirumaliruncholai திவ்ய தேசத்தை பற்றியும் தெரிஞ்சுட்டோம். ஆண்டாள் அக்கார விடசல் சமர்ப்பிக்கிறேன்னு சொன்னதை ராமானுஜர் எப்படி நிறைவேற்றுறார் அப்படின்றதையும் தெரிஞ்சுட்டோம். முதல் நாள் நிகழ்ச்சி ரொம்ப அழகா பெருமாள் ஆரம்பிச்சு வச்சுட்டார். தொடர்ந்து கதவிருக்ஷாவுடைய மார்கழி ஃபெஸ்ட் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வாங்கோ. நாளைக்கு கார்த்தால மார்கழி மலர் திருப்பாவையில் திவ்யதேசம் நிகழ்ச்சி எல்லாரும் கண்டிப்பா மறக்காம பாருங்கோ. அது மட்டும் இல்லாம தயாசதகத்தோட அடுத்த ஸ்லோகத்தையும் எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் நாளை காலை கதவிருக்ஷாவின் மார்கழி மலர் திருப்பாவையில் திவ்ய தேசம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.